ஒரு வாரம் நிஃப்டி என்ன மாதிரி கேட்டகரியில் ஒர்க் அவுட் ஆக போகுது, ஃப்யூச்சரை வச்சுட்டு ஆப்ஷன். அது நீங்கள் எப்படி சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு போடணும்னா பவர்ஃபுல்லாக எப்படி இருக்க போகுதுன்னா, உதாரணத்துக்கு ஒரு டுவெல் மந்த்து கேண்டில் அடிச்சுக்கோங்க. அந்த டுவெல் மந்த்து கேண்டில் நல்லா ஹிஸ்டாரிக்கலாக நம்ம என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதனுடைய ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தூரம் எவ்வளோ இருக்க போகுது அப்படின்ற ரேஞ்சில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த உதாரணத்துக்கு இதனுடைய எப்பயுமே ஒரு ஒரு number of number of start பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதனுடைய மிட் பாயிண்ட் ஐம்பது ரூபா ஐம்பது, அதனுடைய ஹை வந்து நூறு. அப்போ அந்த நூறுக்கு அப்புறம் நூற்றி இருபத்தி ஏழு. இதுதான் இதனுடைய ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட்டில் இதுக்கு உண்டான லெவல்ஸ். அப்போ இந்த ஒன் இயரில் என்ன நடந்திருக்கு, ஒன் இயரில் எந்த இடத்துல இருக்குது. அப்போ ஒன் இயரில் பார்க்கும்போது நீங்கள் இதனுடைய மிட் பாயிண்டில் கரெக்டாக பார்க்குறீங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், ஆனால் ப நம்மளது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதுதான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன், இயர் இயர்ஸ் மிட் பாயிண்ட் அவ்வளோதான். இது சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு கட கட கடன்னு வரைஞ்சிடலாம், சரிங்களா? இயர் மிட் பாயிண்ட்டு இதில் நம்மளுக்கு நிஃப்டி இப்போதைக்கு ரன் ஆகிட்டு உண்டான இடம் மட்டும்தான் தேவை. அப்போ அடுத்தது போன வருஷத்தினுடைய ஆறு மாதத்தினுடைய கேண்டில் அப்போ எங்கே இருக்குது, அதில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற கேட்டகரியில் பாருங்கள். அப்போ இதனுடைய லெவலில் பார்க்கும்போது எதை நோக்கி இது சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டாக எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது two thousand twenty four year six monthly mid point அவ்வளோதான். இதை டெலீட் பண்ணுறோம். அப்போ இதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதனுடைய சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு இப்போ ஆல்மோஸ்ட்டு உங்களுக்கு லைட்டாக தெரிய தொடங்கியிருக்கும். அப்போ இந்த இந்த ஆறு மாதத்துக்கு உண்டான ஹை சரிங்களா? இது சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன கேட்டகரிக்கு வரீங்கன்னா மந்த்னுடைய கேண்டிலில் எங்கே இருக்குது? சரிங்களா? மந்த்னுடைய கேண்டிலில் எங்கே இருக்குது அப்படின்ற கேட்டகரிக்கு நீங்கள் வர போகிறீங்க. அப்போ இந்த சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆக போகுது? அப்போ உதாரணத்துக்கு monthly mid point minimum fifty மினிட்ஸ்க்குள்ளே coverage பண்ணுறேன். Monthly mid point, monthly low, இந்த இடத்துல நம்ம மந்த்லினுடைய ஹை, இந்த ஒரு மாதத்துக்கு உண்டான இந்த லெவல் அப்படியே கண்டினியூ ஆகும். அடுத்த மாதம் வரும்போது இப்போ அக்டோபர் மாதத்துக்கு உண்டான லெவல் இது. அந்த மந்த்து கேண்டில் போட்டிருக்கோம். Monthly one twenty seven percentage reversal. அவ்வளோதான். அந்த சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு இது முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த வீக்கினுடைய கேண்டிலில் எங்கே இருக்கான்? ஓகே, அப்போ இந்த ஒன் டுவெண்ட்டி செவனும் நம்மளுக்கு தேவை, மேலே இருக்க உண்டான லெவலும் தேவை. சரிங்களா? இப்போ என்னென்னா weekly low, weekly mid point, ஃப்யூச்சர் வச்சுட்டு நீங்கள் ஆப்ஷன் பண்ணும்போது உங்களுடைய அக்யூரசி வந்து கரெக்டாக இருக்கும். ஃப்யூச்சர் வச்சுக்கிட்டு நிஃப்டினுடைய ஆப்ஷன் எந்த ஒரு ஸ்டாக்காக இருந்தாலும் சரிதான். இது நான் ஓனாக சுமார் ஒரு நான்கு வருஷமாக கரெக்டாக இது பண்ணிட்டுருக்கிறேன். இது முடிஞ்சிருச்சு. இதை அப்படியே அப் ட்ரெண்டுக்கும் கன்வெர்ட் பண்ணுங்கள். அப் ட்ரெண்டுக்கு almost one twenty seven six month high மந்த்லினுடைய high அப்போ இருக்கிறதுனால அந்த லெவல் தேவையில்லை. சரிங்களா? இப்போ லோ டைம் ஃப்ரேமுக்கு வருங்க. இப்போ லோ டைம் ஃப்ரேமில் எங்கே முடிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த லோ டைம் ஃப்ரேமு எதை நோக்கி கரெக்டாக முடிஞ்சிருக்கு பாருங்கள். அப்போ நாளைக்கு சப்போஸ் சப்போஸ் உங்களுக்கு உண்டான லெவலில் உதாரணத்துக்கு இதுதான் நாளைக்கு உண்டான லெவல், அதாவது திங்கட்கிழமைக்கு உண்டான லெவல். இந்த லெவலில் என்ன மாதிரி இம்பேக்ட் ஆக போகுது அப்படின்ற கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா, நாளைக்கு சுமார் கிஃப்ட் நிஃப்டி ஒரு நூ நூறு பாயிண்ட்டு மேலே இருக்குது. அப்போ இங்கேருந்து நூறு பாயிண்ட்னா இது வந்து, அதாவது கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே இப்படி காட்டிகிட்ருக்கு. ஆனால் உள்ளே சேட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா க்ளோசிங் ப்ரைஸு இங்கே பாருங்கள், இதனுடைய க்ளோசிங் ப்ரைஸு என்ன ருபீஸில் இருக்குன்னு. சரிங்களா? அப்போ நூறு பாயிண்ட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கேப் அப்பில் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நிஃப்டி நாளைக்கு ஓப்பன் ஆன உடனேயே இந்த ப்ரீவியஸ் டே உடைய மிட் பாயிண்ட்டை பீட் பண்ணுதான்னு பாருங்கள். இதை சஸ்டெயின் பண்ண முடியலனா அகெயின் ஃபால் ஆகும். சரிங்களா? ஃபஸ்ட் அட்டம்ப்டில் மேலே போகிற மாரி போவான், ஆனால் ஏமாற்றிட்டு கீழே விழுந்துருவான் கேண்டில். அதில் வந்து நான் கரெக்டாக எடுத்தேன், நான் இதில் ஃபேக் பிரேக் அவுட்டு கொடுத்துருச்சு அப்படின்ற கேட்டகரி வராது.
அதனால தான் ஒரு நம்ம ஒரு சி சைடு நம்ம யோசிக்கிறோன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்டில் இந்த ரேஞ்சுக்குள்ளே போயிட்டு இந்த டவ் தியரி கான்செப்ட் பிரகாரம் இப்படி போகும்போது மட்டும்தான் அப்போ இதனுடைய கேண்டில் வந்து இதனுடைய ப்ரீவியஸ் டேவுடைய ஐயை நோக்கி போக போகுது. அப்போ இந்த கேண்டிலினுடைய இது வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, அப்போ தான் இது அப்சைடுக்கு உண்டான லெவல். சப்போஸ் இதை சஸ்டெயின் பண்ண முடியலன்னா இந்த ஃபஸ்ட்டு மேலே போகிற மாதிரி கேண்டில் போயிட்டு அகெயின் திருப்பி மேலே போகிற மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் டவ் தியரி கான்செப்ட் பிரகாரம் இங்கே வரும். அப்போ இங்கே வந்து அவ்வளோ சீக்கிரம் ஃபால் ஆகாது. ஆனால் ஒரு ஒரே ஒரு காரணம், ஆனால் ப்ரீவியஸ் டேவுடைய லோ கட்டு வீக்கினுடைய மிட் பாயிண்ட்டுடைய அதுவும் கட் ஆகுது. இப்போ சப்போர்ட்டில் இருக்குது, சரிங்களா? வீக்கினுடைய ஐயில் ரெசிஸ்டண்ட்டு, டேவுடைய லோ வந்து சப்போர்ட்டில் இருக்குது. இந்த ரெண்டு சப்போர்ட்டையும் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்கும்போது மட்டும்தான் இதனுடைய ஃபால் வந்து பெருசாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதனோட இதனுடைய ஒன் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் இது அகெயின் அந்த ஒன் டுவெண்ட்டி செவனில் திரும்ப முடியலன்னா அடுத்தது இதை நோக்கி ஃபால் வந்துடும். இது ஒரு பாயிண்ட்டு. அப்போ என்னென்ன கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப் ட்ரெண்டுக்கு உண்டான இந்த லெவலும் டவுன் ட்ரெண்டுக்கு உண்டான இந்த லெவலும் ரெண்டும் மிங்கிள் பண்ணிட்டேன். அப்போ சப்போஸ் ப்ரீவியஸ் டேவுடைய லோவில் வந்து நம்மளை சப்போர்ட் எடுக்க போகுதுன்னா ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் கேண்டில் சைக்காலஜி. இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. இங்கே பாருங்கள், இங்கே இதோ இருக்கு பாருங்கள், இயர்னுடைய இது மாதிரி இது மாதிரி கேண்டில். அப்போ ட்ராகன் ஃப்ளை டோஜி கேண்டில் மாரி கரெக்டாக வச்சிருச்சுன்னா அது அப்சைடில் போகும். அப்போ இந்த இயர்னுடைய கேண்டில்லாம் பாருங்கள், இது என்ன மாதிரி லெவலில் இதெல்லாம் போயிருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுங்க. இது என்ன மாதிரி கேண்டில் போட்டிருக்கு, அப்போ எந்த இடத்துல எடுத்துருக்கணும். சப்போஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருக்கும், எப்படி நான் என்ட்ரி எக்ஸிட் பண்ணுறது, இதை சேட்லாம் போட்டுட்டேன், நான் இதை என்ட்ரி எப்படி எக்ஸிட் பண்ணுறது, எக்ஸிக்யூட் பண்ணுறது. அப்போ இதை வந்து என்ன நம்மளை புரிஞ்சிக்க வரணும்னா இதனுடைய இப்போ இதனுடைய கேண்டிலில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபெப்பு போடுறோம். அந்த ஃபெப்பு இந்த ஒன் டுவெண்ட்டி செவனை கடக்கும் போது மட்டும்தான் ரேலி கொடுக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் லிக்விடிட்டி எடுக்கிறதுக்கு அடுத்த அடுத்தடுத்த நாள் இது இது அடுத்தடுத்த நாள். அப்போ இந்த ஒன் டுவெண்ட்டி செவன் கடக்கும்போது தான் இதனுடைய கேண்டிலில், அதாவது ட்ராகன் ஃபைவ் டோஜிக்கல்னு இன்வெர்டர் ஹாமர் மாதிரி மார்னிங் மார்னிங் ஸ்டார் மாதிரி, சரிங்களா? இதுமாரி கொடுக்கும்போது மட்டும்தான் இதனுடைய லெவலில் நம்ம மேஜரான சப்போர்ட் ஏரியாவில் மட்டும்தான் பார்க்கணும். இந்த மிட் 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 ரேஞ்சில் போயிட்டு அதனுடைய கேண்டில் சைக்காலஜி பார்க்கக்கூடாது. அப்போ இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா இது பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகிருக்குங்களா? அதேமாதிரி எல்லா இதுவுடைய கேண்டில்லாம் பாருங்கள். அப்போ இதனுடைய கேண்டில்லாம் வரும்போது அப்போ எப்படி ஃபால் ஆகிருக்கு, நம்மள சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு என்ன மாதிரி கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு பாருங்கள். அப்போ நீங்கள் ஓவரால்னுடைய கேட்டகரியில் பார்க்கும்போது ஓவரால்னுடைய கேட்டகரியில் பார்க்கும்போது நம்ம ஒரு ஹையர் டைம் ஃப்ரேம்லேருந்து லோயர் டைம் ஃப்ரேம் கன்வெர்ட் பண்ணி வந்திருக்கோம். அப்போ அந்த லோயர் டைம் ஃப்ரேம் கன்வெர்ட் பண்ணி வந்ததுனால நம்மளுக்கு என்ன மாதிரிலாம் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு யோசிக்கணும். இதுதான் நான் என்னுடைய சேனல் டெலகிராம்லேயும் அரட்டையிலையும் காலையில் நான் அதனுடைய லெவல்ஸை கொடுத்துடுவேன். அது என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாரு. நான் சொன்ன மாதிரியே போகுதா? அப்போ நான் சொல்கிறதுக்கும் அதனுடைய பர்சன்டேஜ் வைஸ்க்கும் கரெக்டாக இருக்கா? அப்போ ஒரு எழுபத்தி ஏழு சதவீதம் கரெக்டாக இருக்கான்னு முதல்ல பாருங்கள், சரிங்களா? ஒரு முப்பது சதவீதம் என்ன மாதிரி ஒன்றா சான்சஸ் இருக்கலாம். அப்போ இந்த இதுவெல்லாம் நீங்கள் பேஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு சப்போர்ட்டு ஒரு ரெசிஸ்டன்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமே தவிர, நீங்கள் one hour day to day அது அந்த ட்ரெண்ட் லைனு அந்த இது பஞ்சாயத்தெலாம் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. இதை பேஸ் பண்ணி நிஃப்டி என்எஸ்சி வெப்சைட்டில் போயிட்டு நம்மளுடைய டெரிவேட்டிவ் லெவலில் செல்லர் என்ன மாதிரி செல்லராக இருக்காங்க உள்ள அப்படின்ற கேட்டகரியில் பார்த்தா மட்டும்தான் உங்களால் இது பண்ண முடியும். அப்போ உதாரணத்துக்கு அப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு என்எஸ்சி வெப்சைட்டில் போ பார்த்தீங்கன்னா என்எஸ்சி வெப்சைட்டில் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஆனால் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்மக்கிட்ட எந்த இடத்துல வந்து மிஸ் ஆகாத ட்ரேடு, சரிங்களா? பர்ஃபெக்டான இப்போ இருபத்தி ஆறாயிரம் காலு புட்டு இவங்களுடைய க்ளோசிங் ப்ரைஸ் பாருங்கள். ஆக மொத்தமாக ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்னு வச்சுக்கலாம், டூ டுவெண்ட்டி ருபீஸ். அப்போ இருபத்தி ஆறாயிரம் ப்ளஸ்ஸு ஒரு டூ டுவெண்ட்டி, அப்போ த்ரீ டுவெண்ட்டிக்கு அப்புறம் ஒரு கேப் அப் ஆச்சுன்னா சடனாக இதனுடைய லெவலில் வந்துடும். அப்போ அங்கேருந்து நூறு பாயிண்ட்டு கீழே விழும், சரிங்களா? அதே மாதிரி மைனஸ் பண்ணிங்கன்னா இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எட்நூற்றி எழுபது கீழே வந்து கேப் டவுன் ஆச்சுனாலும் மேலே வந்துடும். சரிங்களா? இதனுடைய மிட் ரேஞ்சில் ஒர்க் அவுட் ஆகும்போது இதனுடைய செல்லருடைய டாமினேட் இருக்கும். சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு உண்டான லெவல் ப்ரிடிக்ஷன். இந்த டெரிவேட்டிவ் ஸ்ட்ராங்காக ஈவினிங் வரைக்கும் இருக்குமானா இருக்காது. ஒரு half an hour one time, call hour one time, one hour one time வந்து ரீஃப்ரெஷ்ஷாக பண்ணி பார்க்கணும். இவங்களுடைய ப்ரீவியஸ்னுடைய க்ளோசிங்னு வரும் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம். இதை பேஸ் பண்ணி இவங்களுடைய சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இந்த ஃபெப்னாச்சை வச்சுக்கிட்டு இந்த லெவல்லேருந்து இந்த லெவல் கடப்பாங்க அப்படின்ற லெவலை நீங்கள் நோக்கி ப்ராக்டிஸ் பண்ணலாம். வீடியோ லென்த்தாக தான் இருக்கும். நான் பெரிய இன்ஸ்டியூட்டு இது பண்ணல, என்னுடைய ஓன் ப்ராக்டிக்ஸு. நான் ஒரு ஆட்டோ டிரைவர். சரிங்களா? அதுவும் இல்லாமல் ஒரு ஃபைவ் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. காலோ டிப்ஸோ, சரிங்களா, செபி ரூ ரூல்ஸ் பிரகாரம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற ஒரு ஒரு ஜென்டில்மேன். சரிங்களா? அதனால் இது கரெக்டாக இதனுடைய லெவல்ஸை கரெக்டாக டெலிகிராம் சேனல்லையும் அரட்டை சேனல்லையும் கொடுத்துட்ருக்கேன். இங்கே என்ன மாதிரி ப்ரைஸ் ஆக்ஷன்லாம் என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? இதை வந்து கரெக்டாக பேஸ் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அரட்டையில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணுங்கள். மேஜ மேஜராக லைக் பண்ணுங்கள்.